காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு பணம் குறித்த ஒரு சிந்தனையை பெரியவர் வாயிலாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். பணம் என்று சொன்ன மாத்திரத்திலேயே இந்த உலகத்தில் அநேகமாக நூற்றுக்கு நூறு பேர் அதை பற்றி தெரிந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பணம்னா என்னன்னு எனக்கு தெரியலையே என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். நம் வாழ்வில் இரண்டர கலந்து கிடக்கிற ஒன்று பணம். பணம் இல்லாதவன் பிணம். பணம்னு சொன்ன மாத்திரத்தில் இந்த பழமொழியும் நமக்கு நினைவுக்கு வரும். சொல்லப்போனால் நம் வாழ்வில் தூங்குகிற அந்த ஒரு நேரம் தவிர ஏனைய நேரங்களில் நாம் ஓடி ஆடி உழைப்பது, மற்ற காரியங்கள் செய்வது எல்லாமே எதற்காக? அதை நாம் வாழ்க்கை என்று சொன்னாலும் கூட உண்மையில் பணத்திற்காக. ஓடு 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 என்று ஓடி நாம் திரட்டுவது பணத்தை. அந்த பணம் இருக்கிறது, அது இல்லை என்றால் இந்த உலகத்தில் நாம் நிம்மதியாக வாழ முடியாது. நமக்கு பசிக்கிறது, பசியை போக்க உணவு வேண்டும். உணவு வாங்குவதற்கு பணம் வேண்டும். அதே போல மானம் காக்க ஆடை வேண்டும், ஆடை வாங்க பணம் வேண்டும். உடலுக்கு ஏதாவது நலிவு நோய் என்று சொன்னால் மருந்து வேண்டும், மருந்து வாங்க பணம் வேண்டும். நாம் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்க வேண்டும், பயணிப்பதற்கு வாகனம் வேண்டும். வாகனத்தில் பயணிக்க வேண்டும் என்றால் அதற்கு பணம் வேண்டும். இப்படி உங்களுடைய ஒவ்வொரு அசைவுக்கு பின்னாலேயும் எது தேவைப்படுகிறது பிரதானமாக என்று சொன்னால் பணம்தான் தேவைப்படுகிறது. என்றால் ஒரு பெரிய மடத்தை வைத்துக்கொண்டு தினந்தோறும் பூஜை புனஸ்காரம் என்று அன்றாட ஆன்மீக நடவடிக்கைகளை மேற்கொண்ட நிலையில் சுற்றி இருக்கக்கூடிய சீடர்களுக்கெல்லாமும் உணவளித்து மடத்திற்கு அன்றாடம் வந்து செல்லுகின்ற பக்த மகாஜனங்கள் அவர்களுக்கெல்லாமும் உணவளித்து அவர்களுக்கெல்லாமும் நற்கருத்துக்களை சொல்லி ஒரு இயக்கம் போல் மடத்தை நடத்துவதற்கு எவ்வளவு பணம் தேவைப்படும் என்று யோசித்து பாருங்கள். ஆனால் மகா பெரியவர் அந்த விஷயத்தில் மிக கவனமாக இருந்தார்.
மடம் என்பது ஒரு வழிகாட்டக்கூடிய இடம். மடம் என்பது நமக்குள் இருக்கக்கூடிய மடமைகள் இருக்கிறதே, அவைகளை அகற்றி நமக்குள் இருக்கக்கூடிய முடத்தை நீக்கி நம்மை மேலான ஒரு மனிதனாக ஆக்குவதற்காகவென்றே உருவாக்கப்பட்ட ஒன்று. அதனால மடத்தினுடைய நோக்கம் என்பது பணம் சம்பாதிப்பது, பணம் சேகரிப்பது அப்படிங்கிறது கிடையாது. மடத்தினுடைய நோக்கம் என்பது வேதங்களை காப்பது, நல்வழி காட்டுவது, நற்கருத்துக்கள் சொல்லுவது, வேத வேள்விகள் செய்வது, பூஜை புனஸ்காரங்கள் இவைகளில் குறைவில்லாமல் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மடத்தை வந்து வெகு அழகாக நிர்வகித்தார். மடத்தில் பணத்தை தொட்டு அநேக சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அந்த சம்பவங்கள் மூலமாகத்தான் பெரியவர் வந்து பணத்திற்கு என்ன ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார் அப்படிங்கிறத பற்றி நாம் புரிஞ்சுக்க முடியும். நம் வாழ்க்கையில் இரண்டர கலந்துவிட்ட பணத்தால் நமக்கு நன்மை அதிகமா தீமை அதிகமா அப்படின்னு ஒரு கேள்வி. வயது முதிர்ந்து எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு நோயுற்ற நிலையில் படுத்து கிடக்கின்ற ஒருவனிடம் சென்று நீங்கள் உனக்கு இப்பொழுது வாழ்க்கையில் பணம் முக்கியமா, எது முக்கியம் என்று கேட்டால் மிக தெளிவாக சொல்லுவான், பணத்தால் எனக்கு எதுவும் ஆகப் போவதில்லை. இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது என்னுடைய ஆரோக்கியம் எவ்வளவு பெரியது என்று. நான் என்னுடைய ஆரோக்கியத்தை அடகு வைத்துத்தான் பணத்தை சேகரித்தேன், பணம் இருக்கிறது. ஆனால் பணத்தால் எனக்கான நலன் இருக்கிறதே, அதை வந்து முழுமையாக தர முடியவில்லை. நான் இப்பொழுது மிக நசிந்து இருக்கிறேன், என்னால் திரும்ப இளமைக்கு செல்ல முடியாது. பணத்தாலே எனக்கு இளமையை தர முடியாது, பணத்தாலே என் நோயை விலக்க முடியாது, என் நோயை கட்டுப்படுத்த வேண்டுமானால் முடியும். பணத்தாலே என் வயது முதுமை இருக்கிறதே, அதை குறைக்க முடியாது. இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது, பணத்தை விட மிக மேலானது ஆரோக்கியம், மனோதைரியம், மனத்தெளிவு, குறிப்பாக ஞானம் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். இப்பொழுது இந்த கருத்தை நான் சொல்லும் பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி எழும். அப்போ பணம் இல்லாமல் ஒருவன் எப்படி வாழ்வது?
பணம் தானே எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பணத்தை தொட்டு பல கேள்விகள் எழும். இந்த விஷயத்தில் பணம் பற்றிய ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு நமக்கு பிரதானமான தேவை அறிவு அல்ல, அறிவை கடந்த ஞானம். ஒருத்தர் கேட்குறார், நிறைய பணத்தை எடுத்துக்கொண்டு போய் பெரியவர்கிட்ட போய் டொனேஷனாக கொடுக்குறார். அவராக வந்து அள்ளி தருகிறார் மடத்தினுடைய கைங்கரியங்களுக்கு. ஆனால் பெரியவர் வந்து ஜாடை காண்பித்து விட்டார், இந்த பணத்தை கையில் தொட்டு வாங்கி கொள்ளாதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், இந்த பணத்தை நான் என்ன வேணா பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். ஆமாம், இது மடத்துக்கு நான் நிதியாக தருகிறேன், நீங்கள் தாராளமாக, அதற்கு பிறகு அது உங்கள் பணம், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார், அந்த பணத்தை கொண்டு மடத்திலே இருக்கக்கூடிய மாடுகள், பசுமாடுகளை மடம் போஷிக்கிறது. அந்த பசுக்களுக்கு தேவையான பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, அகத்திக்கீரை இவைகளை வாங்கி கொடுத்து அதை செலவு செய், மடத்தில் வேறு எந்த ஒரு காரியத்திற்கும் அதை கொண்டு வந்து விடாதே அப்படின்னார். கொடுத்தவர் போய்விட்டார். அதற்கு பிறகு அங்கு இருப்பவர்கள் கேட்டார்கள், எதற்காக இப்படி சொன்னீர்கள், நம் உள் தேவைகளும் நிறைய இருக்கிறதே அப்படின்னு சொன்னப்போ சொன்னார், அந்த பணம் நேர் வழியில் வந்ததல்ல, அவர் குறுக்கு வழியில் போய் நிறைய சம்பாதித்தது. குற்ற உணர்வு காரணமாக கொஞ்சம் தர்மம் செய்து அவர் அதிலிருந்து தப்பிக்க எண்ணி தர்ம சிந்தனையோடு வந்து தந்திருக்கிறார். ஆகையினால அவருடைய தர்ம சிந்தனையை வரவேற்க வேண்டும். அதே நேரத்தில் பணம் நல்ல விதமாக வரவில்லை. ஒரு குதிரை பந்தயத்தில் ஒருத்தன் பல லட்சங்களை ஜெயிக்கிறான் அப்படின்னும் பொழுது அந்த பல லட்சங்கள் இருக்கிறது அல்லவா, அது வந்து சும்மா வரல. அதற்கு பின்னாலே பல பேர் தங்களுடைய பணத்தை இழந்திருக்கிறார்கள். ஒருவர் வெல்ல ஒரு ஆயிரம் பேர் தோற்பது அப்படிங்கிறது தான் குதிரை பந்தயம். அப்போது அத்தனை பேருடைய மனசுலேயும் ஒரு வருத்தம் இருக்கும், ஐயோ பணம் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு போ அவங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும், ஆயாசம் இருக்கும். அதே நேரத்தில் அது சூதாட்டம், நல்ல நிலையில் வரவில்லை. ஒரு ஜீவனை துன்புறுத்தி ஒரு ஓட்டப்பந்தயம் நிகழ்த்தி ஒரு களியாட்டம் போல பார்க்கின்றவர்களை பரவசப்பட செய்து இப்படி அது எந்த நிலையிலேயும் வந்து நல்ல விதமான ஒரு செல்வமாக இல்லை. அதை வெகுஜனங்கள் மற்றவர்கள் வேண்டுமானால் பரிசு, அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி அதை நியாயப்படுத்தலாம். ஆனால் தர்மத்தை வலியுறுத்துகிற மடம் ஒருபோதும் அதை ஆதரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொன்னார். அப்போ அந்த இடத்துல ஒரு கேள்வி பிறந்தது. நீங்கள் சற்று முன்பு ஒரு வார்த்தை சொன்னீர்கள், அறிவால் இதை அணுகக்கூடாது, ஞானத்தால் இதை அணுக வேண்டும் என்று சொன்னீர்கள். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அறிவுதானே பிரதானம். அது என்ன ஞானம்? நல்ல அறிவுள்ள செயல்பாடுகள் எல்லாமே ஞானம் உள்ளவை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தை அவருடைய சீடர் கேட்டார். அதற்கு பெரியவர் சொன்னார், எது ஞானம் எது அறிவு அப்படிங்கிற கேள்வி ஒன்றும் சாதாரணமான கேள்வி அல்ல. அந்த கேள்விக்கு போகிற போக்கில் பதில் சொல்லிவிட முடியாது. அது ரொம்ப நுட்பமான கேள்வி. இன்றைக்கு முதுமையை அடைந்து விட்ட நிலையில் பலருக்கும் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவித்து விட்ட பிறகும் கூட இன்னமும் சில விஷயங்கள் புரியவில்லை. காரணம், அறிவால் மட்டுமே எல்லாவற்றையும் பார்ப்பதுதான். இப்படி சொல்லுவதால் அறிவு கூடாது, அறிவால் மட்டுமே அப்படின்னு அர்த்தம் அல்ல. அறிவு தான் எல்லாம், அறிவதே அறிவு. ஆகையினால் அறிவை நான் குறை சொல்லவில்லை. அறிவை கடக்க வேண்டும், அதையும் கடக்கணும். அறிந்து கடந்து ஒரு உயர்நிலை இருக்கிறது. அந்த நிலையை அடைந்தால்தான் நமக்கு பல விஷயங்கள் ரொம்ப சூட்சமமாக புரியும். அப்படி ரொம்ப அந்த உயர்ந்த நிலைப்பாடு இருக்கிறது அல்லவா, அதற்கு பெயர் தான் ஞானம் அப்படின்னார். எனக்கு கேட்டுட்டு உனக்கு இது புரிகிறதா அப்படின்னு கேட்டார். உடனே புரிந்தது போலும் இருக்கிறது, புரியாத மாதிரியும் இருக்கிறது அப்படின்னு அந்த சீடர் சொன்னார். சிரித்து கொண்டே சொன்னார், நீ ஒரு நாளில் ஒரு சில மணித்துளிகளில் ஒரு பெரிய விஷயத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறாய். கடலோரத்து மணலை ஒரு மூட்டையிலே கட்டியை கொண்டு எடுத்துக்கொண்டு வந்துவிட முடியுமா? அவ்வளவு மண்ணையும். அதற்கு எப்படி பல லாரி தேவையோ அது மாதிரி சில விஷயங்களுக்கு சில அனுபவங்கள் தேவை, சில சம்பவங்கள் தேவை. அவை ரொம்ப எளிதாக உணர்த்திவிடும் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு எனக்கு எந்த மாதிரி சம்பவம் நடந்தால் அல்லது எந்த மாதிரி அனுபவம் எனக்கு ஏற்பட்டால் எது அறிவு எது ஞானம் என்பதிலே எனக்கு தெளிவு உண்டாகும் அப்படின்னு கேட்டப்போ அப்போ அவர் சொன்னார், நான் வந்து ஆயிரம் தான் வார்த்தைகளில் சொன்னாலும் அல்லது ஞானம் குறித்த புத்தகங்களை நீ ஆயிரம் தான் படித்தாலும் அது புரிந்தும் புரியாமலும் தான் இருக்கும். நான் சொன்னது போல அனுபவம் மட்டுமே நல்ல புரிதலை தரும் அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கு நான் இனிமேல் வார்த்தைகளில் பதில் சொல்லப் போவதில்லை, வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவங்கள் மூலமாக பதில் சொல்லப் போகிறேன் என் வாழ்வில் நான் பார்த்த சில சம்பவங்களை சொல்லுகிறேன், உனக்கு எளிதாக புரிந்துவிடும் அப்படின்னு சொல்லி அந்த சம்பவங்களை சொல்லத் தொடங்கினார். ரொம்ப சுவாரஸ்யமான அந்த சம்பவங்கள், எது அறிவு எது ஞானம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய கலங்கரை விளக்கம். இந்த விளக்கத்தினுடைய ஒளி நாளைய நிகழ்வில் தொடரும். அதுவரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.